SRUTHI HASSAN Tamil, Telugu, Kannada, Hindi உள்ளிட்ட மொழிகளில் நடித்து வருகிறார். அந்த வகையில் இப்போது ரஜினி, லோகேஷ் கனகராஜ் கூட்டணியில் உருவாகி வரும் கூலி படத்தில் நடித்து வருகிறார். மேலும் மிஷ்கின் இயக்கத்தில் விஜய் சேதுபதி நடிக்கும் ட்ரெயின் படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். இப்படங்களை தவிர்த்து தி ஐ என்ற ஹாலிவுட் படத்தை டாப்னே ஷ்மோன் என்ற பெண் இயக்குனர் இயக்கியுள்ள இந்த படத்தில் மார்க் ரோஷி கதாநாயகனாக நடிக்கிறார். அவருக்கு ஜோடியாக sruthi hassan நடித்துள்ளார். மேலும் லிண்டா மார்லோவ், பெரு கவாலியேரி உள்ளிட்ட பலர் நடித்துள்ளார்கள். டேவிட் சுட்சர் இசையமைத்திருக்கிறார். இந்த திரைப்படத்தில் sruthi hassan டயானா எனும் கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். இவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு படத்தின் இயக்குநரான டாப்னே ஷ்மோன் அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் ஸ்ருதி ஹாசனின் கதாபாத்திர தோற்றத்தை வெளியிட்டு, அற்புதமான மற்றும் துணிச்சல் மிக்க ஸ்ருதி ஹாசனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்றும், அவர் எப்போதும் எங்களின் டயானாவாக இருப்பார் sruthi hassan என பகிர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக்கில் sruthi hassan கவலையுடன் தோன்றுகிறார். சைக்காலஜிக்கல் த்ரில்லர் ஜானரிலான இந்த திரைப்படம் கிரேக்க நாட்டில் நடைபெற்ற சர்வதேச திரைப்பட விழாவிலும் மற்றும் லண்டனில் நடைபெற்ற சுயாதீன படைப்புகளுக்கான திரைப்பட விழாவிலும் கலந்து கொண்டு பலரது கவனத்தை பெற்றது.
இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.